வணக்கம். Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான மட்டன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு என்னென்ன பொருள் எப்படி தேவைன்னு பார்க்கலாம். நம்ம ஆஃப் கேஜி அளவு மட்டன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு மட்டனில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகிறபடி ஊற வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம சமைக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி குக் பண்ணுறதுன்னு பை பையாக பார்த்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, மூணு நாலு துண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த போல் கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இது வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா கலர் மாறிக்கிச்சு பாருங்கள். தக்காளியும் கொஞ்சம் குழைவாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது போல் பாதாம் பருப்பு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தோல் உரிக்கிறதுக்கு வந்து ஜஸ்ட்டு சுடு தண்ணியில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா கையில் லைட்டாக தேய்ச்சாலே தோல் நல்லா உறிஞ்சு வந்துடும். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேனை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வந்து குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரவா நம்ம சேர்க்குறனால மேலே தெறிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா மட்டனை, அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது இப்போ இந்த போல் நம்ம செய்யலை டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருந்தது. வேலையும் டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் மட்டன் ஒன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸோடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அது இந்த போல் இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆஃப் அ டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றேகால் டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த மிளகாய் தூள் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர். ஸோ உரப்பு இருக்காது, கலருக்காக வேண்டி அதை சேர்த்துருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. மட்டனும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம ஜாரில் கலக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மசாலா சேர்த்துறத ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு ஸ்ட்ரக்சரில் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கிரேவி டைப்பில் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. செமி கிரேவி டைப்பில் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து மதியம் லஞ்சுக்காக இது ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் குழம்பு டைப்பில் வைக்கிறனால கொஞ்சம் கூடுதலாகவே நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். பத்துலையோ அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தல எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் நான் உப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. லைட்டாக கொதி வர டைமில் திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு மூடி போட்டு விட்டுறலாம். கொதி வர டைமுக்கு நம்ம மூடி போட்டாச்சு. விசில் போட்டுருங்க. போட்டுட்டு நான் வந்துட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டேன். எனக்கு அது கரெக்டாக இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான குழம்பு ஸ்ட்ரக்சரில் அழகாக மட்டன் ரெடியாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்த இந்த மட்டன் குழம்பு வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.